இந்தோனேஷியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட இளைஞரின் எலும்புக்கூடு 31,000 ஆண்டுகளுக்கு முன்பே அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதற்கான சான்று. கற்கருவிகளை பயன்படுத்தி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதா? இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அறுவை சிகிச்சை மூலம் உடல் உறுப்பு துண்டிக்கப்பட்டதற்கான வரலாற்றிலேயே மிகவும் பழமையான ஆதாரங்களை இந்தோனேசிய குகையில் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. 31,000 ஆண்டுகளுக்கு முன் மண்ணில் புதைக்கப்பட்ட இளைஞர் ஒருவரின் உடலை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த இளைஞரின் உடல் அறுவை சிகிச்சை மூலம் கால் துண்டிக்கப்பட்டிருப்பதற்கான ஆதாரங்கள் இருப்பதாகவும், இது மிகவும் சிக்கலான அறுவை சிகிச்சையின் தோற்றம் என்றும், ஏற்கனவே கருதியிருந்ததை விட 24,000 ஆண்டுகளுக்கு முந்தையது என்பதை நமக்கு தெரிவிப்பதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சிக்கலான அறுவை சிகிச்சைக்கு பின்னர் அந்த இளைஞர் பல ஆண்டுகள் உயிருடன் இருந்ததற்கான ஆதாரங்கள் இருப்பதாகவும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த இளைஞரின் எலும்புகளை பரிசோதனை செய்து பார்த்த மருத்துவர் மெலன்ட்ரி வோல்க் மிக துல்லியமான அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியாவில் போர்னியாவின் கிழக்கு கலிமந்தனில் உள்ள லியோங்டோபோ குகையில் இந்த கல்லறை தோண்டப்பட்டுள்ளது. இந்த குகையில் உலகின் பழங்கால பாறை ஓவியங்களும் காணப்படுகின்றன என்று கூறப்பட்டுள்ளது. ஆராய்ச்சியில் ஈடுபட்ட 3 ஆராய்ச்சியாளர்களில் ஒருவரான ஆஸ்திரேலியாவின் கிரிஃப்த் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த டாக்டர் டிம் மலோனி, பழங்கால எலும்புகளை ஆராய்ச்சி செய்வது உற்சாகத்தையும் அச்சத்தையும் ஒரே நேரத்தில் தருவதாக கூறியுள்ளார். பழங்கால இளைஞர்களின் எலும்பு பற்றிய நேச்சர் இதழ் வெளியிட்டுள்ள விரிவான ஆய்வுக் கட்டுரையில் இந்த அறுவை சிகிச்சை இளைஞர் குழந்தையாக இருந்தபோது நடந்திருப்பதாக தெரிவித்துள்ளது. அறுவை சிகிச்சைக்கு பின் 6 முதல் 9 ஆண்டுகள் வரை இந்த இளைஞர் உயிருடன் இருந்திருக்கலாம் என்றும், பின்னர் 13 அல்லது 20 வயதில் அவர் இறந்திருக்கலாம் என்றும் அந்த கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள டாக்டர் மலோனி, இந்த படிமங்களை ஆராய்ச்சி செய்யும் போது இளைஞரின் இடதுகால் எலும்புகள் காணாமல் போயிருப்பதை காண முடிந்தது. மீதமுள்ள எலும்புகளின் எச்சங்களை ஆராய்ச்சி செய்தோம். அவை அனைத்தும் மிகவும் அசாதாரணமானவை என்று டாக்டர் டிம் மலோனி தெரிவித்துள்ளார். சிட்னி பல்கலைக்கழகத்தை சேர்ந்த டாக்டர் ஓல்கிடம் இந்த பகுதியில் உள்ள எலும்புகளின் எச்சங்களை ஆய்வு செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து பேசிய டாக்டர் ஓல்க், இது மகிழ்ச்சியும் சோகமும் நிறைந்தது, ஏனென்றால் இது ஒரு மனிதருக்கு நேர்ந்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். இந்த படிமங்கள் அனைத்தும் 31,000 ஆண்டுகளுக்கு முந்தைய எலும்புகள் என்றும், இளைஞர் குழந்தையாக இருந்தபோது அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது என்றும், அப்போது இந்த இளைஞர் எவ்வளவு வேதனையை அனுபவித்து இருப்பார் என்பதை உணர முடிகிறது என்றும் கூறியுள்ளார். மேலும் இது மத சடங்கு அல்லது பலி கொடுப்பது ஆகியவையாக இருக்க வாய்ப்பில்லை என்று கூறிய டாக்டர் மலோனி, இது ஒரு அறுவை சிகிச்சை என்று தொல்லியல் ஆய்வாளர்கள் நம்புவதாக தெரிவித்துள்ளார். காயத்திலிருந்து மீட்கப்பட்ட மனிதன் வாழ்நாள் முழுவதும் அக்கறையுடன் பராமரிக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது என்றும் கூறியுள்ளார்.
டர்காம் பல்கலைக்கழக தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் சார்லோட் ராபர்ட்சன் எலும்புகளை ஆய்வு செய்து வருகிறார். பின்னர் பேசிய அவர், மருத்துவமும் அறுவை சிகிச்சையும் மிக தாமதமாக வந்தது என்ற கருத்துக்கு இந்த கண்டுபிடிப்பு சவால் விடுவதாக தெரிவித்துள்ளார். நமது முன்னோர்களை நாம் குறைவாக மதிப்பிட முடியாது என்று கூறிய சார்லோட், உடல் உறுப்புகளை வெட்டி அறுவை சிகிச்சை செய்த மனித உடற்கூறியல் அறுவை சிகிச்சை, போதிய தொழில்நுட்பம் மற்றும் விரிவான ஆய்வு, சுகாதாரம் பற்றிய விழிப்புணர்வு ஆகியவை மிகவும் அவசியம் என்று தெரிவித்தார். தற்போது உறுப்பு நீக்கும் அறுவை சிகிச்சை மிகவும் பாதுகாப்பானது. அறுவை சிகிச்சை செய்யும் போது மயக்க மருந்து தரப்படுகிறது. கிருமி நீக்கம் செய்யப்பட்ட சூழல் இருக்கிறது. இரத்தப்போக்கையும் வலியையும் கட்டுப்படுத்தும் வசதிகள் இருக்கின்றன. ஆனால் 31,000 ஆண்டுகளுக்கு முன்பே எந்த வசதியும் இல்லாமல் இந்த சிக்கலான அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். இந்த அறுவை சிகிச்சைக்கு எந்த வகையான கற்கருவிகள் பயன்படுத்தப்பட்டன என்பது பற்றிய மலோனியும் அவரது குழுவும் ஆய்வு செய்து வருவதாக கூறப்பட்டுள்ளது.